அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து முஸ்லீம்களுக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த மனித குலத்துக்கே வந்து ஒரு உயர்ந்த வழிகாட்டும் தலைவராகத்தான் அவங்க இருந்தாங்க. அவங்களுக்கு அழகிய குணம், சிறந்த நல்ல பண்பு, பழக்க வழக்கங்கள் வந்து அவங்களுக்கு வந்து இயற்கை குணமாகவே அவங்களுக்கு இருந்துச்சு. இவங்களுக்காக பல உயிர்களை வந்து தியாகம் செய்யக்கூடிய நல்ல நட்புகள் வந்து அவங்களுக்கு கிடச்சிச்சு. சிறந்த உயர்வு, கண்ணியம், மதிப்பு, பெருந்தன்மை, வாய்மை, நன்னடத்தை, பணிவு இவங்கள்ட்ட வந்து அதிகமாக இருந்துச்சு. அபூஜஹலுக்கு வந்து இவங்களை வந்து ரொம்ப பிடிக்கும். ஆனால் அவங்க சொல்கிறாங்க, முகமதே, உன்னை வந்து நான் வந்து பொய்ப்பிக்கலை, நீ கொண்டு வந்திருக்கையில அந்த மார்க்கத்தை தான் நான் வந்து பொய்ப்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அதிகமாக அவன் வந்து சொல்லிகிட்டே இருப்பானாமா. இறைவன் வந்து தந்த இந்த பொறுப்பை வந்து என்னால் தட்டி கழிக்க முடியாது அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் சொல்கிறாங்க. இந்த பொறுப்பை வந்து என்னால் ஏற்றுக்கொள்ளாமையே இருக்க முடியாது. நான் வந்து இதை விலகிட்டேன்னு சொன்னால் நாளைக்கு இது வந்து பெரிய மோசமான ஒரு விளைவாகும். அதுக்காக எனக்கு இந்த துனியாவில் வந்து இப்பேற்பட்ட இந்த கஷ்டங்கள் வந்து எனக்கு பெரிய விஷயம் இல்லை, நாளைக்கு மறுமைக்கு வந்து எதுவுமே ஒப்பாகாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.